இங்கே பாருங்களேங்க, நான் ஒரு நாள் பைபிள் படிச்சுட்டு இருந்தேன்னா, அப்போ ஆதியாகமம் புக்கு தாங்க. அதில் சாராள்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, ஆபிரகாமோட ஒய்ஃபு. இப்போ சுயநலம்னா என்னன்னு தெரியுமாங்க உங்களுக்கு? சுயநலம்னா தெரியும்ல எல்லாருக்கும். அந்த மாரி தாங்க இந்த புக்கில் இருந்து எனக்கு அது தோணுச்சு. உடனே ஆபிரகாமோட ஒய்ஃபு தாங்க சாராள். அவங்களுக்கு குழந்தையே இல்லை. அந்த அம்மாவுக்கு 90 வயசு ஆகுற வரைக்கும் அவங்களுக்கு குழந்தையே இல்லைல்ல. அப்போ ஆகாருன்னு அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு அடிமை பொண்ணாக இருக்குது, எகிப்துலேருந்து கூட்டிகிட்டு வந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு அவங்க சொல்லுவாங்க, எனக்கு குழந்த இல்லை, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அப்போனாலும் என் வீடு செழிக்குதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்கங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு குழந்த மாசமாக இருப்பாங்க. உடனே இந்த சாராளுக்கு போராம வந்துடும். எப்படிலாம் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க நினச்சி பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஆபிரகாம் பெரிய ஆள், அவருக்கு வந்து நிறைய சொத்தெல்லாம் இருக்குது, பார்த்தேல்ல நான் தானே எஜமாட்டியம்மா, நீ வந்தால் உன்னைய தங்க மாட்டி பார்த்துக்குவேன் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாங்கல்ல. உடனே அந்த அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க, சரி நம்ம அடிமையில் இருக்கோம், இவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறோமே என்ன நடக்குமோன்னு பயந்துருப்பாங்க. நீ பயப்படாம வா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. சும்மா ஒரு கற்பனை தான் அப்படிதானே சொல்லியிருப்பாங்க. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரின்னு எஜமாட்டி அம்மா சொல்கிறாங்களேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா மாசமாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு போராம வந்துடும். போகிறவங்க வந்து இவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து அலட்சியமாக பண்ணாங்க அப்படின்னு இருக்கலாம். இவங்களும் இவரோட ஒய்ஃப் தானே, நான் ஏன் உனக்கு அடிமையாக இருக்கலான்னு அவங்க ஒரு ஈகோத்தில் இருந்திருக்கலாம்ல. அப்படி இருந்தோடனே அவங்களுக்கு கோவம் வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்கிறாங்கங்க, நீங்கள் போய் அவளை திரத்தி விட்டுருங்க அப்படின்னோடனே அந்த கோச்சுன்னு ஓடிடுது. அது உன் இஷ்டப்படி செய்யணுன்னே அது ரொம்ப கொடுமைப்படுத்துது. அவர் வீட்டுக்காரர் தானே, அப்படி சொல்லியிருக்க கூடாதுல்ல. அவர் சொல்லுவார், நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னொடனே ரொம்ப கொடுமைப்படுத்தனே ஓடிடுவாங்க. உடனே அங்கே ஒரு நீரோத்தாண்டை நின்றுட்டு இருப்பாங்க. உடனே தூதர் வந்து பேசுவார், ஆகாரே எங்கேருந்து வர, எங்கே போகிற அப்படின்னோடனே இந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. எங்கள் எஜமாட்டி அம்மா என்னை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான், இல்லை நீ அங்கே போய் இரு, அவங்க கைக்கு கீழே அடங்கிரு அப்படி சொல்லியிருப்பாங்கங்க. உடனே திரும்பி வந்து அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும். பிறந்தோடனே என்ன சொல்லியிருப்பாங்க, ஆஹா இதால தான் நம்ம குடும்பமே செழிக்குதுன்னு சொல்லி ஆபிரகாம் தூக்கி வச்சு கொஞ்சம் அப்படிலாம் செஞ்சுருப்பார் இல்லையா. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, சாராளுக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்குதுங்க. உடனே என்ன சொல்ல, இத்தனை சொத்துக்கும் ஒரே வாரிசு அவன் தான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது குழந்தை பிறந்தோடனே என்ன பண்ணுவாங்க, ஐயையோ என் பிள்ளைக்கு பங்கு வந்துட்டாங்களே வெளியே போ. அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகும்போது கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. காரியம் முடிஞ்சோடனே துரத்தி விட்டுட்டாங்கங்க. இதை ஏன் இப்போ சொல்கிற அப்படி தானே கேட்குறீங்கங்க. நான் சொல்கிறேன் கேளுங்க. ஆகாருன்றது வந்து விசுவாசி, சாராள்ன்றது வந்து சபை. சபைன்னா சர்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதானே சபைன்னா சர்ச்சு தானே.
இப்போ அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வெளியிலேருந்து உள்ளே போவோம், நம்ம ஒரு வேதனையில் போய் உள்ளே உட்காந்துருப்போம். அப்போ ஆஹா ஓஹோ கர்த்தர் சந்திப்பார் அப்படி இப்படின்னு பேசுவாங்கங்க. அப்படியும் நமக்கு ஒரு கொஞ்சம் நம்ம தேறி பரவாயில்ல இவங்கெல்லாம் இவ்வளோ இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம போய் உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு என்ன வேலை செய்வாய் அப்படின்னு நிற்பாங்கங்க. புதிய ஏற்பாட்டில் கூட பார்த்துருக்கீங்களா என்ன சொல்லுவாங்கன்ட்டு? நம்ம மார்க்கத்தான் ஆகிற வரைக்கும் காடு மலையெல்லாம் தேடி சுற்றி அலைவீங்க, உங்கள் மார்க்கத்தான் ஆன உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மின்னிலும் அதிக ஆக்கணைக்குள்ளாக்குவீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்கங்க. அப்படிதாங்க நம்மளே இங்கேருந்து ஒரு வேதனையில் போய் அங்கே உட்காந்துருப்போம். அங்கே அவங்களுக்கு வேலை செய்யலைன்னு கோவம் வந்துருங்க. நான் அப்படிதான் ரசிக்கப்பட்டு உள்ளே போனப்போ பைபிளை பற்றி தெரிஞ்சுக்கணும் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. உடனே சரி யாருக்கிட்டையாவது பேசுவோமா, புதுசு நமக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னா அங்கே வச்சு சொல்லுவாங்க, ப்ரைஸ்லாம் சிஸ்டர் நீங்கள் வந்தாலே ஆசீர்வாதம் தான் அப்படின்னுவாங்க. உடனே நம்ம நினைப்போம், ஏங்கப்பா என்னம்மா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அவங்கக்கிட்ட பேசுவேங்க. பேசும்போது நானாக போய் அவங்ககிட்ட ஒரு தடவை பேசினேன். பேசவும் அவங்க சொல்கிறாங்க, அந்த பேர் 5 மணி ஜெபத்துலேருந்து வந்தாங்க, இங்கே பாரு 5 மணிக்கெல்லாம் ஏன் குளிச்சுட்டு வர, குளிக்காம வா, இருந்தால் எங்களை மாதிரி ஜடை பின்னிக்கோ, எங்களை மாதிரி புடவை கட்டிட்டு வா அப்படின்னுவாங்க. சர்ச்சுக்கு குளிக்காமல் வரணுமா, என்னடா இது அநியாயமாக இருக்குது அப்படின்னு. நம்ம ஊர்லலாம் என்ன பண்ணுவோம், மார்கழி மாதம் கோயிலுக்குன்னா அடிச்சு புரண்டு 4 மணிக்கெல்லாம் எழுந்துச்சி ஓடுவாங்கங்க. அந்த ஒரு மாதம் மட்டும்தான் இங்கே பீட மாதன்றாங்க, அந்த ஊரில் அதான் சொர்க்க வாசல் திறக்குதுன்னு சொல்லிட்டு ஓடுவாங்கங்க. அதே மாதிரி தான் எங்கள் பாப்பா பாஸ் ஆகணுமேன்ட்டு அது சர்ச்சுக்கு போவோம் 5 மணிக்கு. சரி பாப்பா தனியாக போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளுக்கு துணையாக போவேன். சரி இப்போ சர்ச்சுக்கு போகிறோமே சும்மா போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு போவோங்க. சாமி கும்பிட்றது நம்ம அப்படி தானே போவோம். அவங்க சொல்லுவாங்க, நீ சும்மா மூஞ்ச கழுவிட்டு வரேன், ஏன் இந்த குளிரில் குளிச்சுட்டு வர, எதுக்கு இந்த இப்படி வர, இந்த புடவை கட்டின்னு வர, வீட்டில் எப்படி இருப்பியோ அப்படியே வா அப்படின்னுச்சு. என்னடா இது, இந்த பொம்பளை எப்போ பாரு நம்ம போய் பைபிளை பேசலான்னு போனால் நம்மளை குறை சொல்லிகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நாள் கோவம் வந்ததா நான் உடனே சொன்னேன், நான் வீட்டில் நைட்டியோட தான் இருப்பேன், வந்தால் பாஸ்டர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களான்னு கேட்டேங்க. பார்த்தியா இது திமிரு பிடிச்சது, அதுக்கு தான் இதுக்கிட்ட பேசுகிறதே கிடையாது. எப்படி சொல்லுது பாரு, நைட்டியோடையா சர்ச்சுக்கு வருவாங்க. ஆமாங்க, நான் உண்மையிலே வெளியே போகும்போது தான் நல்ல புடவை கட்டுவோம், மற்ற நேரம்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், நைட்டியோட தானே இருப்போம். பார்த்தீங்களா இப்படி தாங்க ஆகாருக்கும் சாராளுக்கும் வித்தியாசம். நாங்கள் வந்து 30 வருஷமாக இருக்கோம், நாங்களே இப்படி தான் வரோம், நீ என்ன இப்போ புதுசாக வந்துட்டு இப்படி வர அப்படின்னு சொல்லி நம்மளை குறை சொல்லுவாங்கங்க. அதுதான் நானும் சொல்ல வரேன். இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்துருக்கீங்களா எங்கனாலும்? பாருங்களேன், நம்ம அவங்கள பற்றி எதை தெரிஞ்சுக்கலான்னு போகலான்னு பார்த்தா அவங்க நம்மளை மடக்கி எப்படி உட்கார வைக்கலான்னு பார்ப்பாங்கங்க. அப்படிதான் ஒரு நாள் சர்ச்சிலேருந்து வந்துக்கிட்டு இருந்தோம். ஒரு அக்கா தானாக வந்து பேசினாங்க. என்னடா இது, நம்மளாம் போய் பேசினா கூட பேச மாட்டாங்களே, இவங்க வந்து பேசுகிறாங்களே என்ன அப்படின்னு கேட்டேன். உடனே அந்த அக்கா சொன்னாங்க, நீ போய் சுவிசேஷம் சொல்லியிருக்கியான்னு கேட்டாங்க. ஆ, சுவிசேஷம்னா கர்த்தரை பற்றி சொல்கிறது தானே, சொல்லுவனே அப்படின்னா. நான் பிறந்ததுலேருந்தே கிறிஸ்டின் தான், நான் சொன்னதே இல்லை அப்படின்னாங்க. இவ்வளோ தானே, யாருக்கும் நான் ஜெபம் பண்ணது கூட இல்லை, திடுதிப்புன்னு இன்னைக்கு ஜெபம் பண்ணுன்னு சொல்லிட்டாங்களா, எனக்கு பயமாக வந்துருச்சுன்னாங்க. ஏன் பயப்படுறீங்க, வாங்க உங்களுக்கு ஜெபம் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 5 மணி ஜெபத்தில் முடிச்சுட்டு 6 மணிக்கு வந்தோங்க. உடனே வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனேன். எங்க காலங்காத்தால போய் யார் வீட்டுக்கு அதையாவது தட்டுனா ஏதாவது சொல்லிட போகிறாங்க அப்படின்னாங்க. யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனேங்க. கூட்டிகிட்டு போனோடனே கதவை தட்டுனா அங்கே என் ஃப்ரெண்டு தான் எந்திரிச்சு வந்தது. என்னக்கா காலையிலேயே வந்திருக்கேன், அந்த இவங்க ஜெபம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க, உனக்கு தான் நிறைய தேவை இருக்குல்ல, ஜெபம் வாங்கிக்கோ. அது எப்போவுமே என்ன சொல்லுன்னா, என் கை வாங்குற கை தான் கொடுக்குற கை இல்லை அப்படின்னு சொல்லு அந்த பொண்ணு, என் ஃப்ரெண்டு. அதுதான் நீ தான் கொடுக்க தானே மாட்டேன், வாங்குவல்ல, இவங்க ஜெபம் பண்ண போகிறாங்களான்னு. உடனே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுச்சு. தூங்கி எழுந்திரிச்சு கூப்பிட்டுச்சு. உடனே இவங்க ஜெபம் பண்ணாங்க. எதுக்காண்டி ஜெபம் பண்ணாங்க? அந்த பிள்ளை 10வது படிக்குது, ஒழுங்காவே படிக்க மாட்டேங்குது, அதுக்காண்டி ஜெபம் பண்ணுங்க. இவங்களும் வீட்டுக்காரும் பிரிஞ்சிருக்காங்க, அவங்க சேரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அவங்களுக்காண்டி ஜெபம் பண்ணுங்கண்ணே. உடனே அவங்க ஜெபம் பண்ணாங்கங்க. வைராக்கியமாக 5 மணிலேருந்து ஜெபத்தில் நின்றுட்டு வந்தாங்க இல்லையா சர்ச்சில், வைராக்கியமாக ஜெபம் பண்ணாங்க. உடனே சத்தம் போட்டு நல்லா அவங்கள மீறி ஜெபம் பண்ணாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. வரும்போது சொல்கிறாங்க, நான் இது மாதிரி யார் வீட்டுக்கும் போனதே இல்லை, எனக்கு இன்னைக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு போயிட்டாங்கங்க. மறு தடவை இன்னொரு வாட்டி கேட்டாங்க, நம்ம இன்றைக்கி எங்கேயாவது போகலாமா அப்படின்னு கேட்டாங்க ஃபோன் பண்ணி. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். சரி வாங்க, சும்மா தானே இருக்கேன், எனக்கு போர் அடிக்குது வாரியானாங்க. சரி வாங்க போவோம்னு கொண்டு போய் விட்டேன்னா, அங்கே என்னோட தெரிஞ்சவங்க தான் கொண்டு போய் விட்டோன்னே அவங்க 2 பேரும் பழைய காலத்து ஃப்ரெண்டு, 2 பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இவங்க ஜெபம் பண்ணாங்க, அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. டீ ஜூஸ் எல்லாம் குடித்தோம், வந்துட்டாங்க. ஆனால் கூட ஒன்று இருந்தது பாருங்க, அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கூப்பிட்டா வரமாட்டாங்க இல்லையா, அவங்க போய் போகிறவங்க பிடிச்சி போயிட்டு அவங்ககிட்ட இல்லாததும் பொல்லாததும் சொல்லி, இந்த மாதிரிலாம் போகிறீங்களே, நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி போய் இது பண்ணி விட்டுட்டாங்கங்க. அடுத்து ஒருத்தவங்களுக்கு ரொம்ப சீரியஸாக இருந்தது. சரி இவங்க வழிய வழிய தானே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டேங்க அவங்கக்கிட்ட, வரீங்களா போய் ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு. வரவே மாட்டேன்ருச்சு. ஐயோ நான்லாம் வரலப்பா, எனக்கு மாத்திரை போட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கங்க. இந்த மாதிரி தாங்க நிறைய பேர் கழட்டி விட்டுட்டு போவாங்க. யார் போனால் என்ன, நம்ம கர்த்தருக்காண்டி ஜெபம் பண்ணுவோம். சரியா? நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது அனுபவிச்சிருக்கீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி மொக்க வாங்கிட்டு வந்திருக்கேங்க. பாய்.